அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والله فضل بعضكم على بعض في الرزق. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு உபதேசிப்பான். வல்லாஹு ஃபல்லல பஅதுக்கும் அலா பஅதின் ஃபிர் ரிஸ்க். அல்லாஹ் உங்களில் சிலரை சிலரை விட செல்வத்தில் மேன்மைப்படுத்தி இருக்கிறான் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். ஒரு மனிதன் வாழ்ந்தா இப்படித்தான் வாழணும் என்பதற்கு முன்னுதாரணமாக பெரியோர்களுடைய துவாக்களை எப்படி பெறுவது, அதன் மூலமாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எவ்வளவு சிறப்பிற்குரியதாக இருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று சம்பவங்களின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. பொதுவாக ஒரு மனிதர் தன் வாழ்வில் நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், குழந்தை செல்வம் பெறுவது பெரியோர்களின் துவாவினாலும் வல்ல இறைவனின் கிருபையினாலுமே கிடைக்கப்பெறும் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். பெரியவங்க கிட்ட நாம் என்ன செய்யறது, துவாவை பெற வேண்டும். அப்படி துவாவை பெற்று சிறப்புடன் வாழ்ந்த நபி தோழர்கள் இருக்கிறாங்க, வளமாக வாழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று சம்பவங்களின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. ஆக இந்த உலகத்தில் வாழ்கிறப்போ நம்ம என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கைக்காக பெரியவங்கள்ட்ட துவா வாங்கணும். அப்படி துவா வாங்கினால் அது எவ்வளோ பெரிய ஒரு செழிப்பான வாழ்க்கையை தரும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அந்த அடிப்படையில் வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. தம்முடைய தாயை பற்றி என்ன செய்கிறாங்க, குறிப்பிட்டு காட்டுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனமா நகருக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தபோது அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் தாயார் என்ன செய்கிறாங்க, உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மகனான அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து கொண்டு நபிகளாரிடம் வந்து இவ்வாறு, எனது மகன் விவேகமானவர், உங்களுக்கு பணி செய்வதற்காக அழைத்து வந்துள்ளேன், இவருக்காக நீங்க துஆ செய்யுங்க யா ரசூலல்லாஹ் என்று என்ன செஞ்சாங்க, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அம்மையார் அவங்க என்ன செய்கிறாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்குறாங்க. உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய நெத்தியில முத்தத்தை பதித்துவிட்டு இவ்வாறு துஆ செஞ்சாங்க. ரெண்டு விதமான ரிவாயத்துகள் வருது. முதலாவது இதுல நம்ம பார்த்தோம்னா, அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு, இறைவா இந்த அனஸினுடைய பொருளாதாரத்திலே நீ அதிகப்படுத்துவாயாக, வ வலதுஹு அவருடைய குழந்தை செல்வங்களை அதிகப்படுத்துவாயாக, ஓ பாரிக் லஹு ஃபீமா அத்தைத்தஹு நீ எவைகளையெல்லாம் அருட்கொடையாக அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றாயோ அந்த ஒன்றிலே அவருக்கு நீ பரக்கத் செய்வாயாக என்று ஒரு ரிவாயத்தில் நாம் பார்க்கிறோம். மற்றொரு ரிவாயத்தில் இவ்வாறு வருகின்றது, புகாரி ஷெரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி, அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ உல்தஹு வ அத்தில் உம்ரஹு வக்ஃபிர் தம்பஹு. யா அல்லாஹ், இறைவா இவரை செல்வந்தராக ஆக்குவாயாக, ஆக்கி வைப்பாயாக, இவருக்கு பிள்ளைகளை அதிகமாக வழங்குவாயாக, இவரின் வயதை நீளமாக்குவாயாக, இவரின் பாவத்தை மன்னித்து விடுவாயாக என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்காக வேண்டி துஆ செய்தார்கள் என்பதை அந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த துஆவினுடைய ஒரு மகத்துவத்தினால், அல்லாஹ்வுடைய கிருபையினால் பிற்காலத்தில் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிக பெரும் செல்வந்தராகவும் விளங்கினார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பில் நாம் பார்க்கிறோம். இவர்களின் ஈச்ச மரங்கள் ஆண்டுக்கு 2 மகசூல் விளையக்கூடிய ஒரு நிலைகளிலே இருக்கும். ஒவ்வொரு சஹாபாக்களுடைய தோட்டங்களும் என்ன செய்யும், வருஷத்திற்கு ஒரு முறை தான் என்ன செய்யும், அதனுடைய மகசூலை அதனுடைய விளைச்சலை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அளப்பெரும் துஆவின் கிருபையினால், அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவர்களுக்கு வருடத்திற்கு 2 முறை மகசூல் கிடைக்கக்கூடியதாகவும் இருந்தது. இவர்களுக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ பரக்கத்தை பாருங்க. இவர்களுக்கு 98 மகன்களும் 2 மகள்களும் பிறந்தார்கள் என்பதை வரலாற்று குறிப்பில் நாம் பார்க்கிறோம். அவர்களின் 100 பிள்ளைகளில் 80 பிள்ளைகள் மரணித்து ஷஹீதானார்கள் என்று வரலாற்று குறிப்பு கூறுகிறது. தாவூன் என்ற கொள்ளை நோயால் அவர்கள் ஷஹீதானார்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அதே போன்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 93ஆம் ஆண்டு தமது 103வது வயதில் பசரா என்ற நாட்டில் இருந்தபோது இறப்பெய்தினார்கள், மரணித்தார்கள் என்பதுதான் உறுதியான தகவல் என்பதாக வரலாற்று ஆசிரியர் அல்லாமா சகஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களை, இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் நேற்றைய தினம் ஒரு தகவலை நாம் பார்த்தோம். அந்த தகவல்ல ஒரு மனிதன் பிறனுடைய மன வருத்தத்தையும் பத்வாவையும் பெற்றுக்கொண்டால் அந்த மனிதனுடைய முடிவுகள் எப்படியெல்லாம் சோதனைக்குள்ளாக்கப்படுகின்றது அப்படிங்கிறத நாம பார்த்தோம். ஆனா இன்றைய தகவலில் நாம் பார்க்கின்ற பொழுது நபியினுடைய துஆவை பெற்ற அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் வாழ்வு எவ்வளவு வளமானதாக அமைய பெற்றது என்பதை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். இது போன்ற வளமான வாழ்வை நாம் பெற வேண்டுமேயானால் பெரியோர்களின் துஆவை ஆதரவு வைக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் நமக்கு ஒரு படிப்பினையாக இந்த ஹதீஸுகள் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. பெரியவங்களுடைய துஆக்களை நாம் என்ன செய்யணும், ஒவ்வொரு மனிதர்களும் பெற வேண்டும். அப்படி பெற்றால் நம்முடைய செல்வங்கள்ல நம்ம செழிப்பாக வாழலாம், குழந்தை செல்வங்களில் செழிப்பாக மன மகிழ்வோடு வாழலாம். அது மட்டுமல்லாது நாம நம்முடைய வாழ்க்கையில நீண்ட ஆயுள் கிடைக்க பெற்று அந்த நீண்ட ஆயுள் வளமான ஒரு வாழ்வாக அமையப்பெறும் என்பதை நாம் என்ன செய்கிறோம், மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக வாழ வல்ல இறைவன் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. அதன்படி வாழ நமக்கு எல்லா வகையிலும் அல்லாஹு தாலா உறுதுணையாக இருந்து நாளை மறுமையில் உயர் அந்தஸ்தை பெற்ற நன்மக்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வா ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.